Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒரு அரசியல் பின்னணி இருக்குது. ஆருத்ரா, பாஜக, ஆம்ஸ்ட்ராங் கொலை, இந்த முக்கோண ஒரு சதி இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்குது.
கடைசியாக அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த கற்பனையான அந்த குற்றச்சாட்டிற்கு அவர் அரசியல் பேசியதன் பின்னணி குறித்து பேசுகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் முன் ஒழுங்கு என்பது இன்றைக்கு சீர்குலைவு அடைந்துள்ளது என்பது யாரும் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத, மறக்க முடியாத ஒன்று.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
காவல்துறையை நாம் மேலும் மேலும் அழுத்தம் கொடுப்பதிலும் அவர்களை கலங்கப்படுத்துவதிலும் பிரயோஜனம் இல்லை. காவல்துறையை சரியாக செயல்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் சூழ்நிலை இல்லை என்பதையும் குறிப்பிட்டார். அந்த சமயத்தில்
சிபிஐ இப்போ சும்மா தர சும்மா இருக்காங்க? அவங்களுக்கும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, அவங்களுக்கும் அழுத்தங்கள்லாம் இல்லையா? பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, தமிழக பாஜகவில் சமூக விரோதிகள் நிர்வாக பதவிகளில் இருக்காங்க, அது எனக்கு கவலை தருது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ஒரு ஜனநாயக முறையில் தனக்கு தெரிந்த தகவலின் அடிப்படையில் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதே போன்ற கருத்தை திரு துரைமுருகன் பேசுவாரா? திமுகவில் பேசிட்டு கட்சியில் இருக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நூற்றி அறுபது எவ்வளோ பேர் சொன்னீங்க, உளவுத்துறை எவ்வளோ வெளியிட்டது எனக்கு தெரியல, நூற்றி அறுபத்தி மூணா?
இரநூத்தி அறுபத்தோரு ரவுடிகள் மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் இருக்குது.
அப்போ இப்போ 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 நீங்கள் வெளியிட்டதில் திமுக திமுக நீங்கள் நீங்கள் தேடி பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் சமூக விரோதிகள் இருப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பற்றியும் ஜெயலலிதா அம்மையாரை பற்றியும் பிரதமர் மோடி அவர்களே தன்னுடைய பொதுக்கூட்டத்தில் பேசினாங்க. எதுக்காக அவங்கள பற்றி பேசினாங்க? வாக்கு வங்கிக்காக பேசலை. அவர்கள் இருவருமே இந்த மக்கள் விரோத திமுகவை தமிழகத்தில் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கொள்கையில் இருந்தாங்க. அதனால் அந்த கொள்கையோடு பாஜக கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கு, இது வாக்களிங்கள் என்ற அடிப்படையில் பேசினாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க பேசினாங்க.
ஜெயலலிதா ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றவர் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் அப்படின்னு அண்ணாமலை கூட பேசினார்.
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒரு வரிகளை வைத்து மட்டும் அந்த ஒட்டுமொத்த இன்டர்வியூவை நீங்கள் வந்து பார்க்கணும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய மின்னம்பலம் நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் a.n.s prasad அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
கடந்த ஓரிரு வாரங்களாக தமிழ்நாடு அரசியலை மட்டுமல்லாமல் தேசிய அரசியலிலும் விவாதமாகி இருக்கிறது தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு பற்றி தான். குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அது சம்பந்தமாக தான் மாயாவதியிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதே போல் மோடி அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அத்வாலே அவர்களும் கூட இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவரும் இதே குற்றச்சாட்டை தான் முன் வச்சிருக்காரு. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து விட்டு வெளியே வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒரு அரசியல் பின்னணி இருக்குது, ஆருத்ரா பாஜக ஆம்ஸ்ட்ராங் கொலை இந்த முக்கோண ஒரு சதி இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது பாஜக நிர்வாகி அஞ்சலையும் அந்த கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு போலீஸ் சொல்ல உடனடியாக பாஜகவும் அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறது. என்ன சார் நடக்குது இந்த இந்த விவகாரத்தில்?
நான் வந்து கடைசியாக அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த கற்பனையான அந்த குற்றச்சாட்டிற்கு முதல்வரை சந்தித்து விட்டு வந்து அவர் அரசியல் பேசியதன் பின்னணி குறித்து பேசுகிறேன். முதல்ல தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் சொன்னீங்க, மத்திய அமைச்சர் வந்தார், இந்தியா முழுக்க வந்து இது சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் முன் ஒழுங்கு என்பது இன்றைக்கு சீர்குலைவு அடைந்துள்ளது என்பது யாரும் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத, மறக்க முடியாத உண்மை. முதல்ல இது எந்த தலைவர் வந்தாலும் ஆய்வு செய்தால் அதுதான் விடையாக கிடைக்கும். ஆனால் தொடர்ச்சியான மூன்று ஆண்டுகளில் திமுக என்றைக்கெல்லாம் ஆட்சி வருகிறதோ அன்றைக்கெல்லாமே வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்பது தொடர்ந்து காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த முறை இன்னும் கூடுதலாக நடக்கிறது. அரசியல் தொடர் படுகொலைகள், குறிப்பாக அரசியல் படுகொலைகள் அதிகரித்து வருகின்றன. யாரை வேண்டுமானால் கொல்ல முடியும். ஒரு மணல் மாஃபியாவா அவர்களை எதிர்த்து பேசினால் மணல் மாஃபியா உடையத்துக்காக கொல்லப்படுவார். இப்போ திருப்பூரில் ஒரு பத்திரிகையாளர் வந்து கடு படுபயங்கரமாக வெட்டப்பட்டார். ஒரு தாசில்தார் கொல்ல முயற்சி, ஒருவரை கொன்றே விட்டார்கள். இது போல் இப்போ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தலைவர் படுகொலை, ஏன் ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரஸ் தலைவர் படுகொலை, இப்போது தொடர்ச்சியாக ஊராட்சி தலைவர்கள், முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் என பல படுகொலைகள். அது எல்லாம் மிஞ்சும் விதமாக தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட விதம், அந்த படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணி முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாயாவதி அம்மா அவர்கள் வந்து சென்னை வந்தபோது அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு முன்னால் அன்று பாஜக தான் முதல் கண்டன குரலை கொடுத்தது. ஏன்னால் முப்பது ஆண்டு கால அவருடைய நண்பராக நான் சென்றபோது தமிழக முதல்வர்களே இந்த அரசியல் படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று கூறினார்.
உங்களுடைய பேட்டியை சுட்டிக்காட்டி தான் திருமாவளவன் அதை சொன்னார். கொல்லப்பட்ட சில மணி நேரங்களிலேயே சிபிஐ விசாரணை என்று பாஜக கேட்டது, தொடர்ந்து அதையே வலியுறுத்தி வருகிறது என்பதுதான் திருமாவளவன்.
இல்லை இல்லை அண்ணன் திருமாவளவன் யாரோ சொல்லி கொடுத்து சொல்லிட்டார். அன்றைக்கி நான் வந்து நேராக சம்மந்தப்பட்ட அன்றைக்கு அந்த நாள் அன்று இவர் இந்த மாதிரி வெட்டப்பட்டார் என்ற செய்தி கேட்டு அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டார்னு அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்தேன். வந்தபோது தான் வந்து அங்கே இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். நம்ம ஜிஹெச் செல்வதற்காக செல்லும்போது பத்திரிகையாளருடைய அந்த சந்திப்பில் நான் ஒரு கருத்தை பதிவு செய்தேன். நான் சொன்ன ஒரு கருத்து என்னென்னா, தமிழகத்தில் ஈடு இணை இல்லாத ஒரு தலித் தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை படிக்க வைத்தவர்கள்.
அவருடைய படுகொலை வந்து உண்மையிலே வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். இனி தமிழகத்தில் அரசியல் படுகொலைகள் நடக்கக்கூடாது என்பது என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து எங்களுடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த உடனடியாக இந்த படுகொலைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார். இன்றைய நாள் வந்து எங்களுடைய ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் இன்றைய நாள். ஏன்னா எங்களுக்கு தான் அந்த படுகொலையுடைய வலியும் வேதனையும் தெரியும். ஏன்னா நிறைய படுகொலைகள் இன்றைக்கு தேசத்திற்காக நாட்டிற்காக அதிகமான படுகொலைகளை சந்தித்தது எங்களுடைய பாஜக இயக்கமும் எங்களுடைய சங் பரிவார் இயக்கமும் தான். அதனால் எங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியும். இந்த நாளில் நீங்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறீங்க. ஏன்னால் அதுவும் மிகப்பெரிய அரசியல் படுகொலை தான். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், தன்னை எதிர்த்து தனக்கு எதிராக பேசுபவர்களை ஒழிக்க நினைப்பது தான் திராவிட அரசியலுடைய சித்தாந்தம் தான். அதுதான் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையை பொறுத்தவரையே மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெயக்குமார் அவர்கள் காங்கிரஸ் தலைவர் படுகொலையில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிப்பதில் திணறல் ஏற்பட்டுள்ளது. சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். பல்வேறு படுகொலைகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. புலன் விசாரணை தன்மை பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறையின் புலன் விசாரணை கேள்விக்குறியாகி உள்ளது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதில்லை. குற்றவாளியுடைய வாக்குமூலங்கள் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு விசாரணை தன்மை இருக்கிறது. இதனால் குற்றவாளிகள் விடுதலையாகிறார்கள், தொடர்ந்து படுகொலைகளை செய்கிறார்கள் என்பதை வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் காவல்துறையை நாம் மேலும் மேலும் அழுத்தம் கொடுப்பதிலும் அவர்களை கலங்கப்படுத்துவதிலும் பிரயோஜனம் இல்லை. காவல்துறையை சரியாக செயல்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் சூழ்நிலை இல்லை என்பதையும் குறிப்பிட்டார் அந்த சமயத்தில்.
சிபிஐ இப்போ சும்மா தர சும்மா இருக்காங்க? அவங்களுக்கும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, அவங்களுக்கும் அழுத்தங்கள்லாம் இல்லையா?
அதாவது இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முக்கிய வழக்குகளில் சிபிஐ வந்து புலன் விசாரணைக்கென்றே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிபிஐக்கு எந்த வேலையும் இருக்காது. இப்போது க தமிழக காவல்துறை என்னென்னா சட்டம் ஒழுங்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காவல்துறை சின்ன விஷயத்த சொல்கிறேன். இப்போ டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க சென்னை மாநகரத்தில் காவல்துறை. நீங்கள் ஏதாவது ஒரு சிக்னலில் ஏதாவது ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து அவர் சிக்னலை வந்து வேலை செய்கிறாரா பாருங்கள். டிராஃபிக் போலீஸ்லாம் எங்கே இருப்பாங்க? ரோடு ஓரமாக இருந்து அவங்க கட்டணம் வசூலிக்கிறதுலேயே ஹெல்மெட் போடலையா ஃபைனு, இல்லை நீங்கள் இதை போடலையா ஃபைனு. ஒரு இடத்துல கூட நீங்கள் சென்னையில் நான் சொல்கிறேன், நான் ஒரு இடத்துலையாவது காவல்துறை நீங்கள் ஏன்னா எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. காவல்துறை எத்தனை பீட்டில் எத்தனை இடத்துல வந்து ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு பதினேழாம் தேதி என்று நினைக்கிறேன், முதல்வரின் குளத்தூர் தொகுதியில் சந்தை போடுவாங்க. எப்பவுமே இந்த சந்தை வந்து கிராமங்கள்லாம் போடுவாங்க. எப்பவும் கொளத்தூர் தொகுதியில் அந்த சாலைகளை வந்து சந்தை போடுவாங்க.
அன்றைக்கு ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் வந்து அந்த சந்தைக்கு வருவாங்க. ஒரு காவல்துறையினர் கூட அந்த இடத்துல டிராஃபிக், ரொம்ப டிராஃபிக். நான் உடனே ஹண்ட்ரடுக்கு ஃபோன் செய்து அவர்கள் வந்து உடனடியாக அந்த போலீஸை போடுங்கன்னு சொன்னேன். எதுக்கு சிறு உதாரணத்தை சொல்கிறேன், முதல்வர் தொகுதியிலே எதுக்காக அதை சொல்கிறேன்னா, காவல்துறை வந்து அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் வந்து திருப்திகரமாக இல்லை. அவர்கள் வந்து கீழ் உள்ள அதிகாரிகளுடைய வந்து சரியான முறையில் அவர்களை கண்காணித்து வேலை வாங்குவதை பணி வந்து சரியாக, அதுதான் கள்ளச்சாராய சம்பவத்திலையும் அதுதான் காரணம். ஏன்னால் இன்றைக்கு காவல்துறையை மேம்படுத்த வேண்டும். ஏன்னா நான் வந்து காவல்துறை சரியாக நடக்கக்கூடியன்னா முதல்வருக்கு வருத்தம் வரும், டிஜிபிக்கு வருத்தம் வரும், கமிஷனருக்கு வருத்தம் வரும். காவல்துறையுடைய நிர்வாக சீர்கேடுகளை களைந்து காவல்துறையை மேம்படுத்துங்கள். பொதுமக்களுக்கு எந்த வகையிலெல்லாம் வந்து இப்போ ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு பாராட்டுக்குரிய விஷயத்தை இந்த சமயத்தில் சொல்கிறேன். நான் இன்றைக்கி பேப்பரில் பார்த்தேன், திரு ஏடிஜிபி வந்து யாரெல்லாம் வந்து துப்பாக்கி வைத்திருக்கிறார்களோ அவெல்லாம் துப்பாக்கி வந்து மீண்டும் வந்து சுடுவதற்கு பயிற்சி கொடுக்கணும், துப்பாக்கியை வந்து அவங்கெல்லாம் வந்து இனிமேல் வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். நல்ல முயற்சி. ஏன்னா துப்பாக்கியை வந்து அவங்க ஒரு முறை என்றைக்கோ ஒரு முறை பயிற்சி எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த துப்பாக்கி அவங்கள ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கலாம். நான் முடிச்சிடறேன்.
தமிழ்நாடு அவ்வளோ அமைதியாக இருக்கா? தமிழ்நாடு அவ்வளோ அமைதி பூங்காவாக இருக்குன்றது இதுலேருந்து தெரியுதா? அது அது இல்லை துப்பாக்கி உபயோகிக்க வேண்டிய தேவை இங்கே இல்லையே இல்லையோ?
இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா இன்றைக்கி இல்லை இல்லை துப் அதாவது எப்போவுமே துப்பாக்கி உபயோகிப்பது உபயோகிப்பது அல்ல அப்படின்றது இல்லை. அதாவது நான் சில நாட்கள் முன்பு தினத்தந்தியில் வந்து நான் ஒரு ஆர்டிக்கல், அதாவது தலையங்கத்தில் படித்தேன். நான் விஷுவல் போலீசிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. டிஜிபி ஸ்ரீபால் அவர்கள் இருக்கும் பொழுது விஷுவல் போலீஸ், காவல்துறை கண்ணில் படும்போது குற்றவாளிகள் தவறுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. துப்பாக்கியுடன் போலீசார் நடமாட்டம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். எதுக்காக வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பெரேடு நடத்துவாங்க போலீஸ் வந்து? இப்போ உதாரணத்துக்குன்னா விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமா, இல்லை ஒரு சமுதாய அமைப்புகளோட ஊர்வலமா, இல்லை ஊர்வலம் போலீஸ் வந்து ஒரு ஒரு மார்ச், லாங் மார்ச் நடக்கும். கமிஷனரோ எஸ்பியோ டிசியோ ஒரு ஆயிரக்கணக்கான போலீஸோடு நடப்பாங்க. எதுக்காக நடப்பாங்கன்னா காவல்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறது, சட்டப்படி கடுமையான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்ற ஒரு அமைதியான ஒரு எச்சரிக்கை தான். அதுபோல் விஷுவல் போலீசிங் நமக்கு இல்லை என்பதை வந்து அவசியம் என்பது இல்லை என்பதை விட அவசியம் என்பதை தினத்தந்தியில் சுட்டி காட்டியிருந்தாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ ஒன்று நான் ஒரு ஒரு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சிடுறேன் திரு ஆர் அவர்களே. அதனால் நமக்கு என்னென்னா, இன்றைக்கி எப்படி நான் இப்போ டிராஃபிக் போலீஸை பற்றி சொன்னேன். நீங்கள் மக்களை வந்து அச்சுறுத்துவதை விட்டு, மக்களிடம் பணம் பறிப்பதை விட்டு விட்டு அவங்களுக்கு வந்து ஒழுங்காக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ஹெல்மெட் போடுங்க, ஒரு முறை உங்களை வார்ன் பண்ணுறேன், அந்த மாதிரி நீங்கள் அதாவது போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் இடைவெளி குறைந்து விட்டது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் எல்லாம் இப்போ வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்கள், மக்களுடைய இணக்கமாக இருங்கள், மக்களுடைய நம்பிக்கையை பெறுங்கள். அப்போ தான் மக்கள் உங்ககிட்ட பேசுவாங்க. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அதில் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மிக முக்கியமான விஷயம், அன்னைக்கு வந்து முதல்ல வந்து அவர் குற்றச்சாட்டே என்ன சொன்னார், உண்மை குற்றவாளிகள் இல்லை, பிடிக்கப்பட்டவர்கள், இது வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றம் எல்லாமே வந்து கடுமையாக பேசினார். மற்ற கட்சிகளை விட கடுமையாக பேசினார். திடீரென்று முதல்வரை சந்தித்த உடனே பாஜக மேலே ஒரு குற்றத்தை வந்து திரித்து பேசுகிறார் பேசுகிறார். நான் இதில் வந்து ஒரு விஷயம் சார், எந்த ஒரு தலைவரும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு குற்றவாளி தன் கட்சியில் இருந்தால் அந்த கட்சியை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த குற்றச்சாட்டு வந்து
அப்படி தமிழ்நாடு பாஜகவில் எத்தனை குற்ற பின்னணி உடையவர்கள் என் என்று உளவுத்துறை கொடுத்த அறிக்கையை முதலமைச்சர் வெளியிட்டார்ல, அந்த அறிக்கையை வைத்தானே செல்வ பெருந்தகை அண்ணாமலைக்கு பதிலே சொன்னார்.
நீங்கள் ஒரு விஷயத்தையும் பார்த்துங்க, இன்னைக்கு இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக பாஜக மீதும் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது, தமிழக பாஜக அண்ணாமலை மீதும் ஏதாவது ஒரு அவதூறை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் எல்லாருக்கும் ஏற்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது பேருக்கு மேலே இருக்காங்கன்னு.
ஏன்னா தமிழக பாஜகவுடைய இந்த வளர்ச்சி அதுபோல் திமுகவிற்கு மாற்றாக பாஜக என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு உறுதியாக வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் மக்களின் மனதில் இடம் பிடித்திருக்கிறோம். எங்களுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவு உயர்ந்திருக்கிறது, மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். அதனால் பாஜகவை வந்து அவதூறு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி உளவுத்துறை இந்த மாதிரிலாம் லிஸ்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் திமுகவில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா அதை விட நூறு மடங்கு இருக்குது. உளவுத்துறை திமுகவில் இருக்கக்கூடிய குற்றப்பின்னணி கொண்ட ஒரு லிஸ்ட்டை வெளியிடுமா? தைரியம் இருக்கிறதா தமிழக காவல் உளவு காவல்துறைக்கு? தமிழக காவல் உளவுத்துறைக்கு தைரியம் இருக்குதா? லிஸ்ட்டை வெளியிடுங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடிய ரவுடி லிஸ்டெல்லாம் வெளியிடுங்க, மாற்றுக் கட்சியில் ரவுடி லிஸ்டெல்லாம் வெளியிடுங்க. அப்படி இல்லை சார். நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும்னால இந்த ஐம்பது ஆண்டுகளாக ரவுடிகளை உருவாக்கிய பெருமை திராவிட கட்சிகளை தான் சேரும். சட்ட ஒழுங்குகளை சீர்கெடுவதற்கான சூழ்நிலையை ஒவ்வொரு பகுதியிலும் உருவாக்கியது திராவிட கட்சிகளை தான் சேரும். நாங்கள் வந்து எங்களால் நாங்கள் திராவிட கட்சிகளால் பாதிக்கப்பட்டோம், திமுகவில் இருந்தோம் பாதிக்கப்பட்டோம், எங்களை பயன்படுத்தினாங்க, அண்ணா திமுக பயன்படுத்தினாங்க, நாங்கள் திருந்தி வாழ்கிறோம் என்று சொல்கிறவரை ஒரு சில நேரங்களில் எங்களுடைய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் நம்பி சேர்க்கின்றனர். அதில் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி குற்றப்பின்னணியில் மாட்டும்போது ஒட்டுமொத்த பாஜகவிற்கே அதற்கான ஒரு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. அதெல்லாம் வந்து எங்கள் தலைவர் வந்து திருத்தணும்னு நினைக்கிறார்.
ஓரிரு நாட்களுக்கு முன்பு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, தமிழக பாஜகவில் சமூக விரோதிகள் நிர்வாக பதவிகளில் இருக்காங்க, அது எனக்கு கவலை தருது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை ஒட்டி உடனடியாக பாஜகவுக்கு உள்ளிருந்தே, இன்னும் சொல்லப்போனால் திரு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அவர்கள் வந்து சமூக தளங்களில் அவர் மிக கடுமையான புகார்களை அவர் மீது முன் வச்சாங்க, டாக்டர் தமிழிசை அவர்கள் மீது முன் வச்சாங்க. இப்போ பார்க்க போனால் கிட்டத்தட்ட தமிழிசை சொன்னது உண்மையாயிட்டு இருக்கும் போல தானே செய்திகளை பார்க்கும்போது தெரியுது.
சரிங்க, நீங்கள் நீங்கள் முதல் விஷயம் பாருங்கள். முதல் விஷயம் வந்து முன்னாள் பாஜக தலைவர் திரு தமிழிசை அவர்கள் வந்து ஒரு ஜனநாயக முறையில் தனக்கு தெரிந்த தகவலின் அடிப்படையில் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதே போன்ற கருத்தை திரு துரைமுருகன் பேசுவாரா? திமுகவில் பேசிட்டு கட்சியில் இருக்க முடியுமா? இல்லை மாற்று கட்சியில் ஏதாவது பேச முடியுமா? எங்கள் கட்சியில் ஜனநாயக முறைப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதுக்கு அது அவங்க என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அடிப்படையில் சில சில இடம் பெற்றிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தன் கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க.
அந்த கருத்தை இதுபோல பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு எதிரான ஒரு கருத்தை என்று எடுத்துக்கொண்ட அந்த அடிப்படையில் தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழிசை அவர்களை ஆந்திராவிலே மேடையிலேயே எச்சரித்ததாகவும் ஒரு தகவல் வந்தது.
அதனால் அதாவது உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கருத்தை திரித்து பேசுவதில் வந்து எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னென்ன பாஜகவை பற்றி ஒரு கருத்தை வந்து சொன்னால் உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி அதை அதாவது உங்கள் உங்களுடைய க அதாவது நடந்ததே வேற.
இல்லை இல்லை, அதிமுக அதிமுகவை விட நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி நீங்கள் சொல்றீங்க.
நீங்கள் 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 அமித்ஷா அமித்ஷா அவர்களிடம் என்ன பேசினார்ன்றது உங்கள் யாருக்குமே தெரியாது.
அப்போ உங்களை தானே கேள்வி கேட்போம்.
அப்போ வந்து நீங்களா கற்பனை.
அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் தான் இந்த பாருங்க, அண்ணாமலை எதிர்த்தா அமித்ஷா கேட்பாரு, ட்ரெண்ட் பண்ணாங்களா இல்லையா?
நான் நான் இல்லை இல்லை முதல் விஷயம் என்னென்னா, மிக முக்கியமான விஷயம், சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது, பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து ஆதிக்கம் செலுத்துவது திமுகவுடைய சோசியல் மீடியா தான். ஏன் உங்களுக்கு தெரியும், ஊபிஸ் என்று அன்பாக அழைக்கப்படுவாங்க. அவங்க தான் வந்து எல்லா கட்சியிலையும் அவங்க தான் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதனால் அவங்களை விமர்சித்ததும் அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்கள் என்ற போரில் விமர்சித்து கட்சியில் குழப்பம், ஒரு கட்சியில் குழப்பம் ஏற்படுத்தணுன்ற திமுகவுடைய திட்டமிட்ட சதி என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம்.
அண்ணாமலை ஆர்மியே வந்து டிஎம்கே உடன்றீங்களா?
அதாவது அண்ணாமலை ஆர்மி என்ற பேரில் மட்டும் இல்லை, பாஜக ஆர்மி என்ற பேர்லையும் சரி, பல்வேறு ஆர்மி என்ற பேர்லேயும் வந்து இது போன்ற சோசியல் மீடியாக்களில் வந்து திமுகவோட சதியில் தான் இதெல்லாம் அடங்கியிருக்கு. ஒரு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு கருத்தை வந்து பாஜகவில் சொன்னால் ஏதோ வந்து குற்றவாளிகள் பிடிக்கிற மாதிரி இரவோடு இரவாக இருளோடு இரு இருளாக அப்படின்ற மாதிரி அவங்கள கைது செய்வது வந்து தான் திமுக போலீஸோட வாடிக்கை. திரு தமிழிசைக்காவோட கருத்தை வந்து யாருமே வந்து அதை வந்து ம மறுக்கலை. சில விஷயங்கள் நடந்தது, அவங்களாம் ஒவ்வொருத்தராக படிப்படியாக நீக்கப்பட்டாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையேற்ற பிறகு வந்து எல்லா விஷயங்களையும் போதிய கவனம் செலுத்தி தான் எல்லா நிர்வாகிகள் சேர்ப்புகளையும் இருக்கும். சில நேரங்களில் வந்து மாவட்ட நிர்வாகிகளுடைய சில தகவல்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்களாக இருக்கலாம். மொழிய நிச்சயமாக எந்த ஒரு சமூக விரோதியையும் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வேண்டுமென்று சேர்க்காது இன்றைக்கு இன்றைய சூழ்நிலை. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நூற்றி அறுபது எவ்வளோ பேர் சொன்னீங்க, உளவுத்துறை எவ்வளோ வெளியிட்டது எனக்கு தெரியல, நூற்றி அறுபத்தி மூணா?
இருநூத்தி அறுபத்தோரு ரவுடிகள் மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் இருக்கு.
அப்போ இப்போ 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 நீங்கள் வெளியிட்டதில் திமுக திமுக நீங்கள் நீங்கள் தேடி பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் சமூக விரோதிகள் இருப்பாங்க. நீங்கள் தேடி பாருங்கள், உளவுத்துறை வெளியீடு சொல்லுங்கள். இல்லை நாங்களும் அது விதமாக, ஏன்னா எங்களுக்கு வேலை இருக்குது. எங்களுக்கு என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். மக்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அவர்கள் என்னென்னா பாஜக மேலே அவதூறு, பாஜக தலைவர்கள் மேலே அவதூறு என்ற அடிப்படையில் தான் திமுகவுடைய பணி இருக்கிறது இல்லையா.
ஒரு நேர்மையான முறையில் எங்களோடு மோத வேண்டும் என்று, அரசியல் ரீதியாக மோத வேண்டும் என்று நினைப்பதில்லை.
சரி, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. இப்போ நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக அந்த தேர்தலில் பங்கேற்கவில்லை. இப்படிப்பட்ட இந்த நிலையில் அதிமுகவுடைய வாக்குகள் இப்போ பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு தான் சென்றிருக்கு அப்படின்ற ஒரு கருத்து இருக்க, பாமக தலைவர் அன்புமணி கூட அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டுகள் அதிமுகவுடைய நாற்பதாயிரம் ஓட்டுகள் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு போயிருக்கு. இந்த இந்த இடைத்தேர்தல் மூலம் சில பாடங்களை நாங்கள் கட் நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அன்புமணி சொல்கிறாரு. பாமக தரப்பில் அப்படி கேட்கும்போது என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, பாஜக கூட்டணி நீடிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியில் அவங்க இருக்காங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில் பாமக இல்லாத பட்சத்தில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமகவே இறங்கியிருக்கும். இப்படி ஒரு யோசனை பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில் நடப்பதாகவும், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக நீடிப்பது ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னு பாமக வட்டாரத்தில் ஒரு முணுமுணுப்புகள் விவாதங்கள் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இப்போ இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக தான் ஒரு பொருட்டான கட்சியாக இருக்குது. இப்போ அதுவும் ஒருவேளை அதுவும் கூட்டணி விட்டு விலகிவிட்டால் பாஜக தனித்து விடப்படும் என்ற ஒரு சூழல் உருவாகிடுமா?
அதாவது திமுக சோசியல் மீடியா பரப்பக்கூடிய பொய்களை, கற்பனை விஷயங்களை அன்புமணி என்ன சொன்னார்?
அன்புமணி சொல்லியிருக்காரு சார், அதிமுகவின் சுமார் நாற்பதாயிரம் வாக்குகள் திமுக வேட்பாளருக்கு சென்றிருக்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயலலிதா படத்தை வைத்துக்கொண்டு அன்புமணி ஓட்டு கேட்டார். அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது மாநில தலைவர் அண்ணாமலை முதல் சுதாகர் ரெட்டி அவர்கள் வரைக்கும் விக்கிரவாண்டிக்கு வந்தாங்க. அப்போ பாஜகவுக்கு அங்கே பெரிய ஓட்டு பலம் இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். அப்போ அதிமுகவோட ஓட்டு
எனக்கு தெரியும், நான் சொன்னேன் உங்ககிட்ட, சொல்லுங்க.
இல்லை, அதனால தானே நீங்கள் வந்து போட்டியிடும் வாய்ப்பை அவர்கள்ட்ட கொடுத்தீங்க, இல்லை நீங்களே போட்டிட்டு இருக்கலாமே.
சரி, இப்போ நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல் விஷயம், நாம் எப்பவுமே கூட்டணியில் நாம் பேசும்போது கூட்டணி கட்சிகளோட ஒரு முடிவை எடுத்து தான் நம்ம செயல்படுவோம். அந்த இடத்தில் போட்டியிட வேண்டும் என்று பாமக விரும்பியது. இது அவங்களுடைய பாமகவுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, போட்டியிட வேண்டும் என்று விரும்பியது. தமிழக பாஜகவில் எல்லாருமே நம்ம இடைத்தேர்தல் போட்டியிட வேண்டும் என்று தான் விரும்பினோம். தலைவர் அண்ணாமலை இடத்துல எங்களுடைய வேண்டுகோளை அதுதான் வைத்தோம். ஆனால் கூட்டணி கட்சி, ஒரு முக்கிய கூட்டணி கட்சி, நமக்கு நம்பிக்கையான ஒரு கூட்டணி கட்சி அவர்கள் கேட்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த தொகுதியை அவர்களுக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அவர்கள் ஒதுக்கியது.
அந்த சமயத்தில் வந்து ஒரு இடைத்தேர்தல் அப்படின்பது ஒரு முன்னாள் ஆளுங்கட்சி தைரியமாக போட்டியிட்டு இருக்க வேண்டும். அதற்கு ஏன் போட்டியிடவில்லை என்றால் அவருடைய பிரச்சனை என்னவென்றால், நிறைய இடங்களில் நாம் பாராளுமன்ற தேர்தலில் மிக முக்கியமான தொகுதிகளெல்லாம் பாஜகவிற்கு அடுத்து மூன்றாவதாக வந்துவிட்டோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் போட்டியிட்டால் நம்முடைய வாக்குகள் அனைத்துமே பாதி வாக்குகள் பாஜகவுடைய கூட்டணியான பாமகவிற்கு சென்றுவிட்டு நாம் மூன்றாவது இடம் வந்துவிடுவோமோ என்ற அச்சத்தால் தான் அதிமுக போட்டியிடவில்லை. அதை தொடர்ந்து அவர்கள் வேறு ஒரு யுக்தியை சொன்னார்கள். என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நடுநிலைமையை வகிக்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் என்னென்னா, அவர்களுடைய எண்ணமே இந்த வாக்குகள் அனைத்துமே திமுகவிற்கு போய் சேர வேண்டும். இது ஒரு அதாவது திமுக அதிமுகவுடைய கள்ள உறவு வந்து இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய இந்த தேர்தல், அது விக்கிரவாண்டி தேர்தல் பேசப்படாத ஒரு விஷயம் திமுக அதிமுகவுடைய கள்ள உறவுன்னு தான் சொல்ல முடியும். அதையும் தாண்டி நாம் ஒரு நியாயமான முறையில் அவர் வந்து ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள் வேண்டுகோளை வைத்தார்கள். அவங்கள வந்து அவங்க அதிமுகவை நம்ம அதாவது எம்ஜிஆர் அவர்கள் பற்றியும் ஜெயலலிதா அம்மையாரை பற்றியும் பிரதமர் மோடி அவர்களே தன்னுடைய பொதுக்கூட்டத்தில் பேசினாங்க. எதுக்காக அவங்கள பற்றி பேசினாங்க? வாக்கு வங்கிக்காக பேசலை. அவர்கள் இருவருமே இந்த மக்கள் விரோத திமுகவை தமிழகத்தில் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கொள்கையில் இருந்தாங்க. அதனால் அந்த கொள்கையோடு பாஜக கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கு, இது வாக்களிங்கள் என்ற அடிப்படையில் பேசுனாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க பேசினாங்க.
ஜெயலலிதா ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றவர் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் அப்படின்னு அண்ணாமலை கூட பேசினார்.
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒரு வரிகளை வைத்து மட்டும் அந்த ஒட்டுமொத்த இன்டர்வியூவை நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த அந்த சந்திப்பை பார்க்கும்போது பல்வேறு கேள்விகளில் ஒரு கேள்விக்கு ஒரு பதிலளிக்கிறார் அவர். அவர் ஒரு உண்மையிலேயே தமிழகத்தில் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவை வந்து மதிக்கக்கூடிய அதே வழியில் செயல்படக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தலைவர் அண்ணாமலை. அவர் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறார். அதாவது தமிழக அரசியல் என்னன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் எதை செய்தாலும் அதை வந்து தவறாக சித்தரித்து அவர் மக்கள் இடத்திலிருந்து அவர் மனசில் வந்து அவர் இடம் பிடிக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து கட்சிகளிலுமே வந்து பெரிய பங்கு வகிக்கின்றன. அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் நாங்கள் எலெக்ஷனில் நின்னோம். இன்றைக்கு மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கிறோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இன்னொரு கருத்தையும் நீங்கள் பல கருத்துக்களை வந்து சொன்னீங்க, இன்னொரு கருத்தையும் சொன்னார். எல்லாம் பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து அந்த வாக்குகளை வாங்கி கொண்டார், பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, அந்த வழக்குகளை பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது என்னென்னா, தமிழகத்தை வந்து வெட்கப்பட வேண்டிய திமுக வெட்கப்பட வேண்டிய தேர்தல். அந்த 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 வெற்றியெல்லாம் கொண்டாடவே முடியாது. அது அவங்க கட்சிகளுக்கே தெரியும். ஏன்னா கள்ளச்சாராய சம்பவம் நடந்து அவ்வளோ பெரிய உயிரிழப்பு, ஏறத்தாழ எழுபது பேர்கிட்ட உயிரிழப்பு நடக்கு நடந்திருக்கிற சூழ்நிலையில் அந்த தேர்தல் வெற்றியை அவங்க வந்து கொண்டாடினாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய செ ஒரு செயல் அது. அதனால் அதை விட முக்கியம், அந்த தேர்தல் வெ முடிந்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து கரண்ட்டு பில்லு ஏற்றின மின்சார கட்டணத்தை பெருமளவு ஏற்றிட்டாங்க. நீங்கள் இதே பாருங்கள், அது சங்கரன் கோ சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் நினைக்கிறேன் நான், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் அந்த இடைத்தேர்தலில் இது போட்டியிட்டப்போ வந்து அந்த இடைத்தேர்தலில் வந்து முடிஞ்ச உடனே இப்போ பண்ணாங்க. இடைத்தேர்தல் முன்பாகவே அவங்க தைரியமாக வந்து மின் கட்டணத்தை உயர்த்தினாங்க. அதாவது ஒரு அரசாங்கத்தில் தேவை இருக்கும் பட்சத்தில் மின் கட்டணத்தை உயர்த்துவதுன்றது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் மின்சார வாரியத்தில் மத்திய அரசு பல ஒரு மாற்றங்களை, பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்யணும்னு பட்டியலிட்டோம். அதெல்லாம் செய்யாமல் மக்களுக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு ஒரு அன்பு பரிசாக தமிழக முதல்வர்கள் மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார். நீங்கள் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை கொடுக்குறேன்னு சொல்லி அவங்ககிட்டருந்து நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு பல ஆயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திலேருந்து சுரண்டி பிழைக்கிறது. இதில் டாஸ்மார்க் வேறு, எல்லாத்துலேயுமே சுரண்டல், எல்லாத்துலேயும் மக்களுக்கு ஏமாற்றம். அதனால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து மக்கள் வீட்டுக்கு அனுப்புவது நிச்சயம் என்பது தான் எங்களுடைய வாதம்.
நன்றிண்ணே, உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி இவ்வளவு நேரம் எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.